ஐயாரா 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 ஐயாரா. வணக்கம் நண்பர்களே. ஆயிரம் வருடம் பழமையான ஒரு சிவன் கோயிலோட புதிய தேர் முன்னாடி தான் நம்ம இருக்கோம். அறுபது டன் இலுப்பை மரம், ரெண்டரை டன் இரும்பு, ரெண்டு டன் தேக்கு கொண்டு எழுநூற்றம்பது சிற்பங்களோடு செய்யப்பட்ட புதிய தேர் முன்னாடி தான் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த தேர் எங்கே இருக்குன்னா காவேரி ஆறு, வெண்ணாறு, வெட்டாறு, வடலாறு, குடமுருட்டி போன்ற ஐந்து ஆறுகள் பாயக்கூடிய திருவையாறில் இருக்கக்கூடிய ஐயாரப்பர் திருக்கோயிலோட தேர் தான் இது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சிவஸ்தலம் திருவையாறில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஐயாரப்பர் திருக்கோயில் தான் இது. பல ஆயிரம் வருடம் பழமையும் பல்வேறு வகையான புராண கதைகளையும் வரலாறையும் மிக பிரம்மாண்டமான ஒரு கோயிலுக்குள்ளே வச்சிருக்க இந்த கோயில் தான் ஐயாரப்பர் திருக்கோயில். வாங்க இந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு கோயிலோட மற்ற பல விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில் ஐந்து பிரகாரங்களையும் ஐந்து கோபுரங்களையும் கொண்ட கோயில். இந்த கோயிலோட மூலவர் ஐயாரப்பர், அம்மன் அறம் வளர்த்த நாயகி. இந்த கோயிலோட ஸ்தல மரம் வில்வ மரம். ஏழு நிலை கோபுரத்தை கொண்ட கிழக்கு வாயில் முறையாக நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயிலில் மொத்தம் ஐந்து பிரகாரங்கள் இருக்குது, ஐந்து கோபுரங்கள் இருக்குது. ஐந்து கோபுரங்களை கொண்ட பதினஞ்சு ஏக்கர் பரப்பில் உள்ள ஒரு மிக பிரம்மாண்டமான கோயில் தான் இது. இந்த கோயிலுக்கு சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதனால் இந்த கோயிலோட அனைத்து சிற்பங்களும் புதிதாக வண்ணம் தீட்டப்பட்டு ரொம்ப அற்புதமாக காட்சி தருது. வாங்க இந்த கோயிலோட புராண கதைகளை தெரிஞ்சுக்கலாம். புராணங்களின்படி நந்தீசர் பிறந்த ஊர் இந்த ஊர் தான். இந்த ஊரில் பிறந்த நந்தீஸ்வர் தன்னோட சாப விமோசனம் பெற்று நந்தி பகவானாகவும் சிவகணங்களோட அதிபதியாகவும் மாறினது சிவபெருமான் வரம் கொடுத்ததும் இங்கே தான். இங்கே இருக்கக்கூடிய ஊரிலிருந்து அருகில் இருக்கக்கூடிய திருமலப்பாடியில் தான் நந்தீஸ்வரருக்கும் சுயசாம்பிகைக்கும் திருமணமும் சிவபெருமான் செய்து வைத்தார்.
ஐந்து ஆறுகள் பாயும் இடங்கிறதுனால இந்த ஊருக்கு திரு ஐயாறு என்றும் இந்த ஊரில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஐயாரப்பர் என்றும் பேர் வர வச்சு. சமயக்குறவர்கள் நால்வராலும் பாடல் பெற்ற தலம். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். அப்பருக்கு திருக்கையிலை காட்சி கொடுத்த ஸ்தலமும் இந்த ஸ்தலம்தான். இந்த கோயில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். பிற்காலத்தில் வந்த சோழ மன்னர்கள், பாண்டியர்கள், நாயக்க மன்னர்களால் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு புனரமைப்புகள் செய்யப்பட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு கோயிலாக இந்த கோயில் மாற்றப்பட்டிருக்கு. நந்தீஸ்வரருக்காக சிவபெருமான் காட்சி கொடுத்த இந்த கோயில், இந்த கோயிலில் நந்தீஸ்வரருக்கு ரொம்ப சிறப்பான இடம் கொடுத்துருக்காங்க. இந்த கோயில் ஐந்து பிரகாரங்களை கொண்டது. முதல் பிரகாரத்தில் மூலவரான ஐயாரப்பர் இருக்கார். முதல்ல ஐயாரப்பரை போய் நம்ம தரிசனம் பண்ணலாம். ஐயாரப்பரோட வடமொழி சொல்லான பஞ்சநதீஸ்வரர் அப்படிங்கிற பேர்லையும் இந்த கோயிலோட இறைவன் அழைக்கப்படுறாரு. இந்த கோயிலோட முன் நுழைவாயிலில் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தரோட ஓவியங்கள் மாட்டப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான இந்த கல் மண்டபம் பழமையான இந்த கோயிலோட பெருமையை சொல்லுது. இந்த ஒவ்வொரு கல்லிலையும் யாழி சிற்பங்களும் வீரர்களோட சிற்பங்களும் அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு. கோயிலோட துவாரபாலர்களை வணங்கிட்டு நம்ம மூலவரை போய் தரிசனம் பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய மூலவர் சுயம்புவா மண்ணிலானவர். அதனால் முதல் திருச்சுற்று மாளிகை நம்மால் சுற்ற முடியாது. ஏன்னா மூலவரோட ஜடமுடி பின்புறத்தில் இருப்பதனால இங்கே முதல் திருச்சுற்று அனுமதி கிடையாது. இங்கே கோயிலோட உட்புறத்திலேயே நடராஜருக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. மூலவரை நம்ம தரிசனம் பண்ணிட்டு பின்புறத்தில் இருக்கக்கூடிய மற்ற சன்னதிகளை நம்ம போய் பார்க்கலாம். இதுதான் மூலவர் ஐயாரப்பர். ஐயாரப்பரை வணங்கிட்டு நம்ம வெளிப்புறம் வந்துட்டோம். இங்கே முதல் திருச்சுற்று மாளிகையில் உட்புறத்தில் பழைய காலத்து அற்புதமான பல ஓவியங்கள் இன்னமும் அப்படியே பாதுகாக்கப்பட்டு வருது. அதை நம்மால் பார்க்க முடியும். இந்த திருச்சுற்று மாளிகையில் உற்சவராக ஐயாரப்பரும் அறம் வளர்த்த நாயகி அம்மாவோட சிற்பங்கள் இருக்குது. உற்சவர் மேனியா அவங்க இங்கே இருக்காங்க.
ஏழு கன்னிமார் அம்மன்களும் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் ஆதிலிங்கமும் இங்கே தரிசனம் நம்ம பண்ண முடியும். இதற்கு பக்கத்தில் தான் முதல் பிரகாரத்தோட சுற்று முடியுது. பிரகாரத்துக்கு உட்புறத்திலேயே தட்சிணாமூர்த்தியோட சிற்பம் இருக்குது. இங்கே இருக்க தட்சிணாமூர்த்தி முயலகனை மிதிக்காமல் ஆமையை மிதித்த வண்ணம் நமக்கு காட்சி தர்றாரு. இங்கே இருக்க தட்சிணாமூர்த்தியோட சிறப்பு என்னன்னா, இவர் பெருமாளால் வழங்கப்பட்ட தட்சிணாமூர்த்தி. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தட்சிணாமூர்த்தியாகவும் இங்கே இருக்கார். இவரை வணங்கிட்டு வெளிப்புறத்தில் பஞ்சபூத லிங்கங்களும் மற்ற பல்வேறு லிங்கங்களும் இருக்குது. அவற்றையும் வணங்கிட்டு நம்ம முக்கியமானதொரு கல்வெட்டை பார்க்கலாம். இங்கே இருக்க கல்வெட்டுகளின்படி கரிகால சோழனோட ஒரு சிற்பமும் இருக்குது. தட்சிணாமூர்த்தியை வணங்கும் வண்ணம் அந்த சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கு ஒரு கல்லில். அதற்கு பக்கத்திலேயே அவரோட மனைவியோட சிற்பமும் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த சன்னதிக்குள்ள ஆதி விநாயகரும் நவகிரக சன்னதியும் இருக்குது. பக்கத்திலேயே பஞ்சபூத லிங்கங்களோட சன்னதியும் இருக்குது. இந்த கோயிலோட ரெண்டாவது திருச்சுற்று மாளிகையில் கோயிலின் ஸ்தல மரமான வில்வ மரம் இருக்குது. அது போக சரக்கொன்றை போன்ற பல்வேறு மரங்களும் இங்கே வளர்க்குறாங்க. இவை எல்லாத்தையுமே பார்த்துட்டு நம்ம இங்கே முருகருக்கு தனியாக சன்னதியும் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய முருகர் கையில் வேலோடு இல்லாமல் வில்லோடு காட்சி தர்றாரு. ராமருக்கு வில்லளிக்க வந்த குகன் முருகப்பெருமானை வேண்டி வில் பெறாரு. அதன் ஞாபகார்த்தமாக முருகப்பெருமான் இங்கே வில் அம்போட காட்சி தர்றாரு. அதனால் இங்கே இருக்க முருகருக்கு பேர் வில்லேந்திய வேலவன் என்று அழைக்கப்படுறாரு. இதற்கு அடுத்து பக்கத்திலேயே அம்மனோட நந்தி பகவான் தன்னோட ஆயுள் பதினாறு வருடம் அப்படிங்கிறத மாற்றி அமைத்த லட்சுமி தீர்த்தம் கொடுத்த இடமும் இங்கே தான் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுக்களில் அது பொறிக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் எல்லா நோயையும் தீர்க்கக்கூடியது அப்படின்னு எல்லோரும் நம்புகிறாங்க. இங்கே தனியாக துர்க்கை அம்மனுக்கு தனியாக ஒரு சன்னதியும் இருக்குது. பக்கத்திலேயே சண்டிகேஸ்வரருக்கு ஒரு சன்னதியும் இருக்குது. சண்டிகேஸ்வரரை நம்ம தரிசனம் பண்ணிட்டு குபேரன் லிங்கத்தை வணங்கும் ஒரு அற்புதமான காட்சியும் ஜுரகேஸ்வரருக்கு தனியாக ஒரு சிறிய சன்னதியும் இருக்குது. இவற்றையும் நம்ம வணங்கிட்டு மூன்றாம் பிரகாரத்தை போய் நம்ம பார்க்கலாம். மூன்றாம் திருச்சுற்றில் அலை மண்டபம், விநாயகருக்கு ஒரு சிறிய சன்னதி மற்றும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான விஷயமான சப்தசுர பிரகாரமும் ஒன்று இருக்குது. இங்கேருந்து இங்கே இருக்கக்கூடிய ஐயாரப்பரோட பேரை சொன்னால் ஏழு முறை எதிரொலிக்கும் வண்ணம் இங்கே கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட பல்வேறு இடங்களில் இந்த கோயிலுக்கு கொடை கொடுத்த ராஜராஜ சோழனோட கல்வெட்டுகளும் பாண்டிய மன்னர்களோட கல்வெட்டுகளையும் நம்மால் பார்க்க முடியும். சமயக்குறவர் நால்வருக்கும் தனியாக ஒரு சன்னதியும் அற்புதமாக இங்கே இருக்குது. இந்த கோயிலோட பழமைகளை சொல்லும் வகையில் பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மாட்டு வண்டி இன்னும் இங்கே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது போக உற்சவரை அலங்காரம் பண்ணக்கூடிய காமதேனு பசுவோட தனியாக ஒரு வாகனமும் இருக்குது. இன்னும் பல வாகனங்களும் இங்கே இருக்குது. இதையெல்லாம் பார்த்த வண்ணமே நம்ம அடுத்த திருச்சுற்று மாலையை போய் பார்க்கலாம். இங்கே கோயிலோட நான்காம் பிரகாரத்தில் திருவோணம் இருக்குது. அதாவது வெள்ளை எருக்கோட ஒரு அற்புதமான செடி இருக்குது. இது பல பில்லி சூனியங்களையும் பல்வேறு விஷயங்களையும் தீர்க்கக்கூடிய அற்புத ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. இதற்கு பக்கத்திலேயே இந்த கோயிலோட யானையோட தங்கும் இடம் இருக்குது. நம்ம யானையும் பார்த்துட்டு நான்காம் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு விஷயங்களை போய் பார்க்கலாம்.
கோயிலோட நான்காம் பிரகாரத்தில் தான் கோயிலின் வட கைலாயம் மற்றும் தென் கைலாயம் அமைஞ்சிருக்கு. ஐயாரப்பர் வட கைலாயம், தென் கைலாயம் ஒரே கோயிலில் மூன்று சிவன் கோயில் அமைஞ்சிருக்குது இந்த கோயிலில் தான். இங்கே இருக்கக்கூடிய வட கைலாயம் உத்தர கைலம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த வட கைலாயம் கோயிலை ராஜராஜ சோழன் மனைவியான உலகமாதேவி அவர்கள் கற்கோயிலாக மாற்றி கட்டினார். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கோபுரங்களோட சிறப்பான விஷயங்கள், இங்கே இருக்கக்கூடிய கோபுரங்களில் சித்தர்களும் முனிவர்களோட சிற்பங்களை நம்மால் பார்க்க முடியும். மற்ற கோயிலில் ஆடல் நங்கைகளோட சிற்பங்கள் தான் இருக்கும். இப்போ கோயிலோட தென்புறம் இருக்கக்கூடிய தென் கைலாயத்தை பார்க்கலாம். இது தட்சிண கைலம் என்று அழைக்கப்படுது. இது ராஜேந்திர சோழனோட மனைவியான வானவன் தேவி அவர்களால் கற்கோயிலாக மாற்றி கட்டப்பட்ட ஒரு கோயில். இங்கே இருக்கக்கூடிய கைலையில் இருந்து தான் அப்பர் அவர்கள் திருக்கையிலை காட்சியை கண்டு பாடல் பாடினாருங்கிறது இங்கே இருக்கக்கூடிய வரலாறு. மேலும் இந்த கோயிலில் ஏப்ரல் மாதத்தில் சப்தஸ்தானம் அப்படிங்கிற பூச்சொரிதல் விழாவும் மிக சிறப்பாகவும் நடைபெறுது. இந்த திருவிழாவின் போது ஏழு ஊர் கோயில் சாமிகளும் ஒரே இடத்துல வந்து திருவிழா நடத்தப்படுது. திருவிழா முடிஞ்ச முடியும் அந்தந்த கோயிலுக்கு அந்தந்த சாமிகள் திரும்ப போகிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு விழா ஏப்ரல் மாதத்தில் இங்கே நடக்குது. தென்கையிலை கோபுரத்துக்கு பக்கத்திலேயே காசி விஸ்வநாதர் சன்னதியும் இருக்குது. இந்த சன்னதிக்கு பக்கத்தில் இந்த கோயிலோட ஸ்தல தீர்த்தமான ஸ்ரீ சூரிய புஷ்கரணி தீர்த்தம் இருக்குது.
கர்நாடக சங்கீதத்தின் பிதாமகனான தியாகராஜ சுவாமிகள் இந்த ஊரில் தான் மணிமண்டபம் இருக்குது. இங்கே உலகில் இருக்கக்கூடிய அனைத்து கர்நாடக சங்கீத வித்வான்களும் மார்கழி மாதம் ஒன்று திறந்து தியாகராஜ உற்சவம் பண்ணுறாங்க. அப்போது திருவையாறு திருவிழா கோலம் பூண்ட போல இருக்கும். கோயிலோட ஐந்தாம் பிரகாரத்தில் நூற்றுக்கால் மண்டபமான தண்டபாணி மண்டபம் இருக்குது. இது கற்கோயில் போலவே கட்டப்பட்ட ஒரு மண்டபம். இதற்கு பக்கத்தில் தான் அம்மனோட சன்னதியும் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அம்மன் அறம் வளர்த்த நாயகி அம்மன். முப்பத்தி ரெண்டு அறங்களையும் வளர்த்து அம்மன் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு அறம் வளர்த்த நாயகி என்று பெயர். இங்கே இருக்கக்கூடிய அம்மன் நின்ற கோலத்தில் சங்கு சக்கரத்தோட பெருமாளின் உருவமாகவே காட்சி தர்றாங்க. அதனால் இந்த ஊரில் பெருமாளுக்கு தனியாக சன்னதி கிடையாது. இங்கே இருக்கும் அம்மனே பெருமாளின் அவதாரமாக கருதப்படுறாங்க. அதனால் மகாலட்சுமி அன்னையும் இந்த கோயிலை வந்து வலம் வந்து செல்கிறாங்க. இப்படிப்பட்ட பல்வேறு அற்புதமான புராண கதைகளையும் வரலாற்று சம்பவங்களையும் தன்னோடு கொண்ட சோழர் காலத்தில் கட்டப்பட்டு அதற்கு பின்னால் வந்த பாண்டிய மன்னர்கள் பல்வேறு மன்னர்களாலும் வளர்த்தெடுக்கப்பட்ட அற்புதமான ஒரு கோயிலை கண்டிப்பாக ஒரு முறை நம்ம எல்லாரும் தரிசனம் பண்ணுவோம். இப்படி சுயம்பு மூர்த்தியாக ஐயாரப்பரும் அறம் வளர்த்த நாயகி அம்மனும் இருக்கக்கூடிய ஐயாரப்பர் திருக்கோயிலை கண்டிப்பாக நாமளும் போய் ஒரு முறை தரிசனம் பண்ணுவோம். இன்னும் இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் வருவதற்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னும் இது போன்றதொரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஆர். நன்றி நண்பர்களே.